இருந்து ஒரு நாளாவது பீஸா சாப்பிடலான்னு ஆசையாக இருக்குது. அதை கூட நம்மளால் சாப்பிட முடியல, கண்ணால் கூட பார்க்க முடியல. அவ்வளோ அதிர்ஷ்டசாலியாக பிறந்திருக்கேன் நான், பார்த்துக்கிடுங்க. பாப்பாவை என்னன்னு பாருங்க, அழுகுது. ஆமாம், அவ கூட நான் விளாட போகலையாம். இங்கே நானே 1008 டென்ஷனில் இருக்கேன். நாளை பிறந்த நாளை கேக் வாங்கணுமே, என்ன செய்யன்னு தெரியலையே நினச்சிட்டு நான் இருக்கேன். ஒரு பெரிய ஆளுன்னா கூட பிறந்தநாள் கொண்டாடணும். இப்போ பெரிய ஆளுவளே பிறந்தநாள் கொண்டாடிட்டு இருக்கு. இது 2 வயசு இப்போ தான் பிறக்குது. என்ன செய்யணும் நம்ம அதை நினச்சிக்கிட்டு இருந்தா அதுகளுக்கு தெரிய மாட்டேங்குது. இங்கே எடுத்துட்டு வா, போ விளாடும் போ. ம் ம் சரிம்மா, சாரி சாரி. இவங்கள்ட்ட வாயை கொடுக்க முடியாது. தட்டி விட்றாத நீ. ஒரு கரல இருவான் சேரங்க. இங்கே வச்சுட்டோன்னா அப்படியா? வீடியோ போட்டு முடிச்ச பிறகு தாரேன்னா. பூனை எங்க? மழை வருதான்னு பார். மழை வருதா? வரலையோ? ஆ ஆ ஆ இருக்கட்டு. ஆ கை கட்டு. கை அவ்வளோ முடி. ம் அதை பிடிக்காதானே? இந்த கையை கண்டு. ம் சும்மா இரு.
எப்பா என்ன நீ புழுங்குதப்பா. இவ வேற இடிச்சிட்டு அதில் ஈரம்மா. ஆனால் பூனை வருது, பிடிக்காத. அங்கே மாதிரி விரட்டுது. கையெல்லாம் முடி. மழை வருதான்னு பார்த்தோம். வருதா? பாட்டி வரவலன்னு பார்த்துக்க. ம் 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 அங்கே பாட்டி இன்னைக்கு வருவா.
அங்க பாட்டி
நாளைக்கு உனக்கு பிறந்த நாள்ல பாட்டி வராவ. பார்த்துக்க, வரவளன்னு வண்டி வருதுன்னு பார்த்துக்க. வரவளன்னு பாரு. யா ம் ம் ஆற்றுக்கு போமா. ம் உன் துணியெல்லாம் எடு, ஆற்றுக்கு போவோம் குளிக்க. பக்கெட்டில் வச்சு எடு. எது? அண்ணா இருக்கு பக்கெட்டு, அதில் அழுக்கு துணியை பூரா அள்ளி போடு. அண்ணா இருக்கு பாரு அழுக்கு கூட, அதில் உன் துணியை பூரா அள்ளி போடு அதில். ம் அந்த பக்கெட்டில் போடு, அழுக்கு கூடையில் கொண்டு போடு. ம்.